சிம்மராசிக்காரவங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. பூ போல மனசு உடையவங்க. தான் எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும்னு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ, அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு இழுத்தாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறது தரப்பில் நியாயம் இருக்குதோ அவங்க அங்கே தான் நீங்கள் வந்து நிற்பீங்க. என்றைக்குமே அவங்களுக்கு கை கொடுப்பீங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் உரியவங்க நீங்கள். சிம்மராசிக்காரவங்க வந்து அதிகமாகவே வந்துட்டு கஷ்டத்தையும் கண்ணீரையும் வந்து மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறவங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாம் இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கும் போது குறை சொல்கிறதுக்கே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரவங்க, நண்பர்கள் வந்து மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்கன்னு பார்த்தா உங்கள் அவங்களுடைய தேவைகள் முடிஞ்சோடனே உங்களே தூக்கி போட்டுருவாங்க. முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே வந்து மறந்துட்டு திரும்ப உங்ககிட்ட வந்து உதவி கேட்பாங்க. நீங்களும் அதெல்லாம் மறந்துட்டு உதவி செய்வீங்க. தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது கெட்டதை நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கள் வந்து பட்டிருப்பீங்க. சிம்மராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குன்னு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுக்கிறதுக்கு, அவமானப்படுத்துவதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணுறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வேலையை மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக பார்க்கக்கூடிய சிம்மராசிக்காரவங்க. சிம்மராசிக்காரவங்களுக்கு பிரச்சனை அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனை சரியாயிடும். பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்துட்டு வந்தாலும் சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். மூன்று நான்கு வருடமாக பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையில் பெரியதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டே இருக்கீங்க. வாழ்க்கை நல்லது க நடக்கும்னு பார்த்தா அஷ்டம சனியோட தாக்கம் இருக்கிறது உண்மைதான்.
சிம்மராசிக்காரவங்களுக்கு இதனுடைய தாக்கம் கோ சிம்மராசிக்காரவங்க பாதிப்பு இருக்காது. இதில் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரவங்களுக்கு மட்டும், நட்சத்திரக்காரவங்களுக்கு மட்டும்தான் அந்த அஷ்டமத்து சனியோட முழு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்க போகுது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான தாக்கம் அப்படின்னு இருந்தாலும் கூட உங்களுக்கு வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய வக்ர முன்னேற்றம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரவங்களுக்கு வரப்போகுது. இது ஜ மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு ஐந்து கிரகங்களோட செயற்கை ஒன்றாக இருக்குது. இதன் மூலமாக இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரவங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயங்கள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய மாற்றமே பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டங்களில் அசிங்கப்பட்டிருப்பீங்க, நொந்து போயிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த அவமானங்கள் எல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்லேயும் இருந்தாங்க அப்படின்னா சிம்மராசிக்காரவங்க தான் அனைத்து கஷ்டத்தையுமே ஏற்றுக்குவீங்க. இனிமேல் சிம்மராசிக்காரவங்களை எதிர்க்கிறவங்களுக்கு அழிவு காலம்தான். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சிருக்காது. ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புங்கிறது ஒரு டிகிரி, நிறைய டிகிரி படிச்சிருப்பீங்க. ஆனால் வந்து குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லை, ஒரு பிடிக்காத வேலைக்கு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நேரத்தில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது வரும். உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பெயர்ச்சி உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக வந்து சேரும். ராகுவினால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக இருந்த பிரச்சனைகள் சரியாகும். நிறைய நபர்கள் வந்து இனி அவங்களுடைய தொந்தரவு இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இரவு பகல் பார்க்காம உழைச்சிங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நீங்கள் வேலை செய்கிறதுக்கு இடங்களில் இருந்த சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. வேலைக்கு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிட மற்றவங்களுக்கு கிடைச்சிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய இடங்களில் வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாம் விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியவர்களுடைய உதவி கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமே விலகும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
தொழிலில் ஏற்படக்கூடிய கிடந்த நிறுவனங்கள் வந்து லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள், சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குறீங்க, உற்பத்தியில் இருந்த தடைகள் இது எல்லாமே வந்து சரியாகும். வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமண நிலை அப்படிங்கிறது இந்த கண்டக சனி நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் அதிகமாகவே உண்டாக்கி இருக்கும். இதில் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சிக்கலை உள்ள இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல வ விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி வந்து திருமணம் தள்ளி போயிட்டு இருந்தால் அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் வந்து நல்ல வரன் அமையும். மறுமணம் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரவங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க, இல்லை அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து தள்ளி போட்டுட்ருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய சொசைட்டியில் காலகட்டத்தில் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இந்த சொசைட்டியில் நீங்கள் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். அடியெடுத்து வைக்க போகிறீங்க. எங்கள் நிறைய பேர் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் எங்களுக்கு குழந்தையே இல்லை, ஹாஸ்பிட்டல் போகாதது இல்லை, ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் வந்து கோவிலுக்கு போகிறோம், ட்ரீட்மெண்ட்டு போகிறோம், ஆனால் வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்ருக்கிறவங்க இனி வரக்கூடிய என்ன காலங்களில் இந்த சனியோட வக்கர பயிற்சி காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு இத்தனை நாட்களாக மைனஸில் இருந்த உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக ப்ளஸ்ஸாக மாற போ போகுது. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிகிறதுக்குள்ளே விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் தோல்விகளை சந்தித்த ராசியில் சி சிம்மராசிக்காரவங்க தான் ஃபஸ்ட்டுன்னே சொல்லலாம். இந்த பன்னெண்டு ராசிகளில் உங்களுக்கு மட்டும்தான் இப்படி பிரச்சனை, ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமாக நீங்கள் வீட்டில் போய் சொல்லும்போது உங்களுடைய காதலை வந்து பெற்றோர்கள் தடையாக இருந்திருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜாதி வேறையாக இருந்திருக்கும், இல்லை நல்ல வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து காதல் கைகூடும். வீட்டில் போய் சொன்னால் முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக எளிமையாக பேச்சு திறமையினால் வந்து புதிதாக தொழில் தொ தொடங்க முயற்சி செஞ்சவங்க எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் ஆண்களோ பெண்களோ அது வேலையோ தனியார் வேலையோ எதுவாக இருந்தாலும் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்க போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் நினைத்தது எல்லாம் நிறைவேற போகுது. கடன் பிரச்சனைக்கு ஆளாக்கப்பட்டவங்க சிம்மராசிக்காரவங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரவங்கள எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் இருக்கும். ஒரு அஞ்சு நபர் மட்டும் கடன் இல்லாமல் இருப்பாங்க. இந்த நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வந்து சந்திக்க போகிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். எதிரிகளும் துரோகிகள் கிட்ட கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க மத்தியில் மிகவும் சண்டை சச்சரவு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அமைதியாக பொறுமையாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்கள் வீட்டில் தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனையை வந்து உருவாக்குறாங்க அப்படின்னா மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு குடும்பத்தில் எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். இல்லைன்னா குடும்பத்தில் தேவையில்லாத பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பாக இதே அமைந்துவிடும். மூணாவது நபர்களோட பேச்சை கேட்டு குடும்பத்தில் எந்த ஒரு முடிவுகளும் எடுக்காதீங்க.